கச்சி ஒரு மாவின் கீழிறை என்றோது என்று புகழப்பட்டிருக்கின்ற ஏகாம்பரேஸ்வரர் தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கேன். 48 நாட்கள் மண்டல பூஜை முடிந்திருக்கு. ஒரு நல்ல சூழ்நிலை, மக்களுடைய பக்தி ஆர்வம் நமக்கு பார்த்தாலே தெரியுது. ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக இருக்கிறது இந்த அறநிலையத்துறைங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். இன்றைக்கி கூட எல்லாருக்கும் 100 100 ரூபா கட்டணம் வாங்குறாங்க. இதுக்கு என்ன கணக்கு இருக்குது? எங்கே ரசீது கொடுக்குறாங்க? பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு இந்த கோல்டு மைன் ரெண்டு தான். ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். கொள்ள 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 நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வாங்குகிற பணத்துக்கு பக்தர்கள்ட்ட ரசீது வாங்குறாங்களா, கொடுக்குறாங்களா? இந்த பணத்துக்கு கணக்கு என்ன? அதோடு மட்டும் இல்லை, இந்துக்களுடைய மத நம்பிக்கையிலே, மத சடங்குல இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தலையிடுறது ரொம்ப அதிகமாகிருக்கு. நாளைக்கு காஞ்சிபுரத்துக்கு மாண்பு முதல்வர் வர்றாரு. முதல்வர் வரட்டும், அப்புறம் வந்து இங்கே ஏகாம்பரேஸ்வரரையும் தரிசனம் பண்ணி பலன் பெறட்டுமே, அவருடைய ஆட்சி பெறட்டும். ஆனால் நாளைய தினம் ரத சப்தமி. ரத சப்தமி என்பது இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான நாள். அது ரத சப்தமி இந்துக்களுக்கு மோட்சம் அளிக்கின்ற புனிதம் பெற்றது என்று இந்துக்களுடைய நம்பிக்கை. காரணம் என்ன? மகாபாரதத்தில் பீஷ்மர் பிதாமகர் அவருக்கு மோட்சம் கிடைத்த நாள் இந்த ரத சப்தமி. அதனால தான் இந்துக்கள் வந்து ரத சப்தமி அன்னைக்கு எருக்களை வச்சு குளிக்கிறதுன்னு, எருக்கம் இலையை தலையில் வச்சு குளிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. அது ஏன்னு சொன்னால், பீஷ்மர் அம்பால் அடிபட்டு அம்பு படுக்கையிலே படுத்திருக்கார். பல நாட்களாகியும் அவருக்கு உயிர் பிரியலை. கண்ணபிரான் யார் யாரெல்லாம் அங்கே அடிபட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக வரார். இப்போ பீஷ்மரை பார்க்கும்பொழுது பீஷ்மர் கேட்குறாரு, கண்ணா எனக்கு வந்து